துளி கூட எண்ணெய் இல்லாமல் அரை கப் வேர்க்கடலையை யூஸ் பண்ணி தட்டு நிறைய ஸ்வீட் பண்ணலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதே சமயத்தில் இப்போ சம்மர் வெக்கேஷன் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு இதே மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to AVD Kitchen. இந்த ரெசிபிக்காக அரை கப் அளவு வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போது கடலையை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே அதே கப்பில் அரை கப் அளவு வெள்ளை எள் எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்து விடும்போது எள் லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு ஹீட் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடலை எள் ரெண்டையுமே கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடுங்க. நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிற இந்த எள் நிலக்கடலை ரெண்டுமே வந்து ஆயில் சீட்ஸ். அதனால் நம்ம இந்த ரெசிபிக்கு துளி கூட எண்ணெய் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த ரெசிபிக்காக 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். நல்லா பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற அளவு நல்லா கொதிக்க விடுங்க. பாகுபதம் பார்க்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். நல்லா கொதி வந்துருச்சு. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடலையும் எள்ளும் நல்லாவே ஆறிடுச்சு. இதை ஒரு ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 4 ஏலக்காயும் சேர்த்து ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப ஃபைனாக அரைச்சிங்கன்னா கடலை எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். அதனால் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது இது கூட நம்ம வெள்ளை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லோ டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ண போகிறோம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற வெள்ளை தண்ணியும் சேர்த்துடலாம். ஸோ டோட்டலாகவே நான் இன்றைக்கி 3/4 கப் வெல்லம் அரை கப் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்ச தண்ணியை முழுசுமே ஆட் பண்ணிட்டேன். எனக்கு ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருந்தது. நல்லா கொதி வரும்போது இது கூட அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பாலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பால் சேர்த்து செய்யும்போது அப்படியே பால்கோவா மாதிரியே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிப்பியை பீனட் பேடான்னு சொல்லுவாங்க. அப்படியே பால்கோவா ப்ளஸ் பீனட் பர்ஃபி மாதிரியே டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். இதை மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு திக்காக வரும். அதே சமயத்தில் கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக அழகாக சுருண்டு வருது. கிட்டத்தட்ட 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு இதே மாதிரி கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நமக்கு பிடிச்சமான ஷேப்ஸுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சுங்க. ஒருவேளை நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் இந்த ரெசிபியை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்வீட்டை 1 வீக் வரைக்குமே ஸ்டோர் பண்ண முடியும். ஈரம் பட்டது அப்படின்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். நான் வந்து அந்த ரெசிபியை செஞ்ச கையோடு அப்படியே செய்கிறேன், அதனால் கொஞ்சம் கையில் ஒட்டுது. நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து இதை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கையில் ஒட்டாது. செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நான் யூஸ் பண்ண ஒரு கப் இன்க்ரீடியண்ட்டுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 10லேருந்து 12 பீசஸ் கிடச்சிது. இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்த்தி, செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.